வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே மடத்துக்குப்பம் கடற்கரையில் கடல் உள்வாங்குவதை தடுக்கும் வகையில் கருங்கற்கள் கொட்டி தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும், இல்லாவிட்டால் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மடத்துக்குப்பம் நாயக்கர்குப்பம் மீனவ கிராமத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதி மீனவர்கள் சுமார் நூற்றி இருபது படகுகளை பயன்படுத்தி மீன்பிடித்து வருகின்றனர். இந்த பகுதியில் அடிக்கடி கடல் சீற்றம் ஏற்படுவதால் ஆண்டுதோறும் கடல் தண்ணீர் ஊருக்குள் புகுந்து விடுவதாகவும், இதனால் சுமார் ஒரு கிலோமீட்டர் வரை கடந்த பதினைந்து ஆண்டுகளில் கடலுக்குள் சென்று விட்டதாகவும், இதே நிலை நீடித்தால் மீனவர்கள் வசிக்கும் பகுதிகளும் கடலூர் கடலுக்குள் சென்றுவிடும் என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து அப்பகுதியில் வசிக்கும் நாட்டார் நடேசன் கூறுகையில், மடத்துக்குப்பம் நாய்க்கார்குப்பம் கடற்கரை பகுதியில் கடல்நீர் உட்புகுந்து வருவதால் பாறாங்கற்களை கொட்டி தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும். இதனை வலியுறுத்தி சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. விரைவில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கடலில் இறங்கி போராட்டம் நடத்துவோம். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என தெரிவித்தார். அப்போது மீனவ பஞ்சாயத்தார்கள் மாயாண்டி, சுந்தரமூர்த்தி, மணிமாறன் உடன் இருந்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா பெருந்தோட்டம் ஊராட்சியில மடத்துக்குப்பம் கிராமம், நாயக்கர்குப்பம், புதுக்குப்பம் கிராமத்துல கடல் அரிப்பு அதிகமா வந்துட்டு இருக்கு. வடக்காலையும் திருமலவாச ஆர்ப்பார் இருக்கிறதுனாலே தெற்காலே பூம்புகார் வானகிரி ஆர்ப்பார் இருக்கு. நடுவுல கிராமம் ஆயிடுச்சு அஞ்சு ஊரும். வருஷம் வருஷம் நாற்பது மீட்டர் வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி இந்த லைட்டு மரம் மூணு நாள் கடல்ல போயிட்டே இருக்கு. நாங்க பல தடவை மனு கொடுக்குறோம், கலெக்டர் ஆஃபீஸ் நாடுறோம், பெரிய பெரிய அதிகாரம் பாக்குறோம், மெட்ராஸும் போறோம். வருஷா வருஷம் பத்து பதினஞ்சு இந்த இது எங்களுக்கு உடனே இந்த கடல் தடுப்பு செலுத்தி கல்லு கொட்டி மீட்டு தரலனாக்கா உடனே வர்ற ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலை புறக்கணிப்போம். மீண்டும் கடல்ல இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
இப்ப தமிழக அரசுக்கு அவன் கொண்டு போனீங்க, எத்தனை
ஆஹ் கொண்டு போனோம். பல தடவை கலெக்டர்கிட்ட கொடுத்துக்கிறோம், மெட்ராஸும் போய்க்கிறோம், நிறைய வகை நிறைய நிறைய மெனக்கெட்டு பாத்துக்கிறோம். எங்களுக்கு கடல் அரிப்பு அதிகமா இருக்குல்ல, கல்லு கொட்டி எங்களுக்கு தடுப்பு தோட்டு தூண்டில் வளைவு போட்டு தரணும்.
இதனால என்னென்ன இதனால என்னென்ன பாதிப்பை சந்திக்கிறீங்க நீங்க?
இதை வந்து நாங்க வீடெல்லாம் கிட்ட வந்து வீடெல்லாம் கிட்ட வந்துருச்சு. இப்படியே போயிட்டு இருந்தா வருஷத்துக்கு நாற்பது மீட்டர் போல திருவாங்காடே வந்துரும். அப்படியே போயிட்டு இருக்கு குடஞ்சி. ஒரு காலத்துல வந்து அந்த மெட்ராஸ்ல வந்து திருவத்தூருக்கு வடக்கையெல்லாம் அந்த காசு எல்லாம் அடிச்சுட்டு போன மாதிரி அந்த வெப்போர் ஆர்ப்பாட்டத்தினால எல்லாம் அடிச்ச மாதிரி இதுவும் அடிச்சிடும். இந்தாண்டே ஆர்ப்பார் அந்தாண்ட நடுவுல கடல் அரிப்பு அதிகமா வந்துகிட்டே இருக்கு. இந்த மீட்டு தரலாம் நாங்க தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நாங்க கலெக்டர் சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த கவனக்குறவா இருக்காங்க. நாங்க ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலையே புறக்கணிச்சு கண்டிப்பா பண்றதாக நாங்க மடத்துக்குப்பம், நாய்க்கிருப்போம், புதுக்குப்பம்.
எத்தனை மீனவர் வசிக்கிறீங்க? எத்தனை மீனவர் வசிக்கிறீங்க?
இங்க இங்க வந்து மடத்துக்குப்பத்துல மட்டும் முந்நூறு மீனவர் வசிக்கிறோம். அதான் மீனவர் குடும்பங்கள்.
படகு படகு எத்தனை இருக்கு?
படகு நூத்தி இருபது படகு இருக்குது.
அந்த படகுலாம் அங்க நிறுத்த முடியல.
நிறுத்த முடியல. ஆனா மீன் பட்டுக்கிட்டு சனங்க போக முடியல, உளுந்து உளுந்து போறாங்க. அந்த ரோடும் அந்த ரோடு சும்மா அந்த ரோடு வந்து யாரும் ஒத்தடி பெரிய ரோடா இருந்துச்சு, அந்த ரோட்டையும் போட்டு தர மாட்டாங்க. இது சாலை வசதி எல்லாம் ரொம்ப மக்கள் மீன் வாங்கிட்டு மீன் கூட இங்கிட்டு டாடா தான் போயிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. அது மட்டும் சீக்கிரம் தலைசாம தடுத்துட்டு போறாரு. ஏன்னா நூறு நானூறு பேர் மக்கள் இந்த நாலு அஞ்சு கிராமம் நான் வந்து மீன் வாங்குறவங்க பாதிக்கிறது பாதிக்க உள்ள போறாங்க அவங்க. இதை உடனடியாக அரசு கவனத்துக்கு கொண்டு போய் எங்களுக்கு உடனே பண்ணி தரணும். இல்லைன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் நாங்க கண்டிப்பா புறக்கணிக்கணும். எங்க ஊரோட முடிவு, மடத்துக்கு நாயக்கத்தோட முடிவு.